Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பாவக்காய் சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாவக்காய், சின்ன பாவக்காவை வாங்கிட்டு சைடில் இருக்க அந்த காம்பு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண முடியும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க விதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ரிங் ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரிங் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்த பாவக்காவை கொஞ்சம் ஹாட் வாட்டர், கொஞ்சம் மிதமான சுடு தண்ணியில் இதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற விடலாம். இப்போது இந்த பாவக்காயெல்லாம் நம்ம தண்ணியிலேருந்து வடிகட்டி இன்னொரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டீஸ்பூன். நான் கார்ன்ஃப்ளவரில் வந்து கொஞ்சம் pepper and red chilli powder வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெறும் கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது எல்லா எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நிறையா தண்ணி ஆட் பண்ணாதீங்க, ஆல்ரெடி பாவக்காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் நல்லா மசாலா எல்லாமே கோட் ஆகிடும். இப்போது நல்லாவே மசாலா வந்து கோட்டாகி வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆல்ரெடி வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி நான் கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஹீட்டாகி வரும்போது தான் நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணணும். இப்போது ஒன்று ஒன்றா இந்த மாதிரி தனியாக சேர்த்துக்கோங்க. பாவக்காவை நம்ம இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி செய்யும்போது நமக்கு கசப்பு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. நம்ம குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நம்ம நல்லா ரோஸ்ட் ஆன உடனே நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன் டைம். நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே வந்துருச்சு, உங்களுக்கு தெரியும் பார்த்தாவே. நமக்கு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கும்போது நமக்கு அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் நம்ம சிப்ஸ் மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியாக வேகும். இப்போ நம்ம பாவக்காய் சிப்ஸை வெளியே எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.